தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனையாளர்கள் மீது குண்டர் சட்டம், திருச்சி மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருநங்கைகளுக்கான அடையாள அட்டை வழங்கும் முகாம் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தலைமையில் நடைபெற்றது. திருநங்கைகள் முகாமில் கலந்து கொண்டு தங்களது பல்வேறு கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்தனர். தொடர்ந்து திருநங்கைகளுக்கான அடையாள அட்டை வழங்கி உரையாற்றினார். இந்த முகாமில் திருநங்கைகள் பயன்படும் வகையில் அவர்களின் ஆதார் அட்டைகளில் உள்ள திருத்தங்கள், சுய உதவி குழுக்கள் மூலம் உதவி பெறுவதற்கான வழிமுறைகள், மேல் படிப்பிற்கான வழிமுறைகளை தெரிவிக்கும் வகையில் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. ஸ்டால்களை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என திருநங்கைகளுக்கு அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் திருநங்கைகள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்துள்ளனர். அவற்றை பரிசீலனை செய்து நிறைவேற்றி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். திருச்சி மாவட்டம் முழுவதும் கள்ளச்சாராயம் தொடர்பாக ஆய்வு நடைபெற்று அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் எந்தவித தவறும் நடந்துவிடக் கூடாது என அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. கடைகளில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவது குறித்து கண்காணிக்கப்படும். நாள்தோறும் எத்தனை கடைகளில் சோதனை மேற்கொள்ளப்பட்டு பொருட்கள் எவ்வளவு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என்பதை தினமும் அறிக்கை வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் மீது பாரபட்சமின்றி குண்டர் சட்டம் பதியப்படும் என தெரிவித்தார். மேலும் சில தொழிற்சாலைகளில் மெத்தனாலை எவ்வளவு வாங்குகிறார்கள், எந்த அளவிற்கு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பது குறித்தும் கண்காணிக்கப்படுகிறது. மருத்துவ பயன்பாட்டிற்கும் சில ஸ்பிரிட்டுகள் பயன்படுத்த அனுமதி உள்ளது. மருத்துவ பயன்பாட்டிற்கு அல்லாமல் வேறு எதற்காகவாவது பயன்படுத்தியது தெரிய வந்தால் மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
வந்து இங்கு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்தனை துறை அலுவலர்களுக்கு உண்டான அவர்களுக்கு சான்றிதழ் பெறுவதாக இருந்தாலும் சரி, இல்லை ஆதார் பெறுவதாக இருந்தாலும் சரி, அத்தனை திட்டங்களும் அத்தனை சர்வீஸும் வந்து ஒரே இடத்துல கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்று இந்த முகாம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் அனைத்து மாவட்டங்களிலும் வந்து இந்த முகாம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இன்று திருநங்கைகள் வந்து வந்திருக்காங்க. அவர்களுக்கு உண்டான அந்த சர்வீசஸ் மட்டும் இல்லை, சில கோரிக்கைகளும் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பட்டா, வீடு அப்படிங்கிற சில கோரிக்கைகளும் வச்சுருக்காங்க. அவர்கள் இங்கே வைக்கக்கூடிய அத்தனை கோரிக்கைகளும் அனைத்து கோரிக்கைகளும் முழுவதுமாக வந்து ஆய்வு செய்து அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இங்கே குறைவான திருநங்கை தான் வந்திருக்காங்க. அதே குறைவான திருநங்கை தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் சிறப்பு முகாம் திருப்பி?
இல்லை, இரநூறு பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இது இல்லாமல் இதனுடைய கண்டினியூஷன் கேம்ப் வந்து ரெகுலராகவே நடக்கும். அவங்க ஃபாலோ பண்ணுறது வந்து ரெகுலராகவே ஃபாலோ பண்ணி அத்தனை இங்கே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இல்லாமல் தாலுக் லெவலில் இந்த முகாம் வந்து நடத்த சொல்லி நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம்.
சார், அப்புறம் இந்த விஷ சாராயம் சம்மந்தமாக திருச்சி மாவட்டத்தில் எதுவும் ஆய்வு நடத்தப்பட்டிருக்கா?
நேற்றைக்கு வந்து ஆய்வு நடத்தப்பட்டது. ஸோ அனைத்து துறை அலுவலர்களுக்கும் வந்து கடுமையான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
ஒரு பர்சன்ட் கூட தவறு நிகழாத வண்ணம் அனைத்து துறை அலுவலர்களுக்கும் வந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நான் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு கிராமப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டி, ஸோ அவர்களுக்கு வந்து ஒரு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அவர்களுக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து பப்ளிக் ஒரு கண்ட்ரோல் ரூம்க்கான இந்த கான்டாக்ட் நம்பரை வந்து நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் வந்து இந்த பேண்ட் ஐட்டம்ஸ் வந்து கடைகளில் வந்து விற்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அதை வந்து கடுமையாக வந்து தடுக்கப்படும். நம்மளுடைய டெசிக்னேட்டட் ஆஃபீஸர் ஃபுட் சேஃப்டி வந்து அவர்களுக்கு டார்கெட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வந்து எத்தனை ரெய்ட்ஸ் வந்து அவங்க பண்ணணும், எவ்வளோ எஃப்ஐஆர்ஸ் போடணும், எவ்வளோ அமௌண்ட் வந்து சீஸ் பண்ணணும், எவ்வளோ ஷாப்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற டெய்லி ரிப்போர்ட் வந்து நம்ம கண்காணித்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இது போன்ற நிகழ்வுகளில் ஈடுபடுபவர்கள் பாரபட்சமின்றி குண்டாஸ் போடப்படும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கெமிக்கல்ஸ் மூவ்மெண்ட்ஸ்லாம் நம்ம இதில் அப்சர்வ் பண்ணுறோம் சார். மெத்தனால் அந்த மாதிரி இதெல்லாம் ஃபேக்ட்ரிஸில் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம அப்சர்வேஷன் பண்ணி
மெத்தனால் வந்து கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணுவாங்க, சில பெயிண்ட் இண்டஸ்ட்ரீஸில் நமக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நம்ம இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி மூலயமா வந்து எவ்வளோ இண்டஸ்ட்ரி எவ்வளோ குவான்டிட்டி வந்து மெத்தனால் வந்து வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கண்காணிச்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, சில ஸ்பிரிட்ஸ் வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் நமக்கு வந்து என்டிஆர்சி மூலயமா நம்ம சாங்ஷன் கொடுக்குறோம், லைசன்ஸ் கொடுக்குறோம். அவங்களுடைய physical stock and book stock ரெண்டுமே வந்து ப்ராப்பராக இருக்கா டேலி பண்ண சொல்லி அதையுமே வந்து நம்ம ஏசி எக்ஸைஸ்க்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அது டேலி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால், அந்த ஸ்டாக் வந்து டைவர்ட் ஆகுது, டேலி ஆகலை அப்படின்ட்டு இருந்தால் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஹாஸ்பிட்டல் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். Even will go to an extent to close the hospital.
Sir, Trichy மாவட்டத்தில் துறையூர் பகுதியில் தான் இது மாதிரி பண்ணுறாங்க. துறையூர் சொல்லியிருக்காங்க. அவங்க வாழ்வாதாரத்தை
துறையூர் துறையூர் மற்றும் அந்த பச்சைமலை பகுதியில் வந்து நமக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஒரு இருபது நபர்களை கொண்ட குழு வந்து நேற்றைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது வந்து ஏற்கனவே கடந்த நான்கு மாதங்களில் வந்து ஒரு பதினெட்டு நபர்களை கண்டறிந்து அவர்களிடம் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. இந்த இருபது குழு வந்து அங்கேயே தங்கி இருந்து அவர்கள் வந்து அந்த கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள். அது மட்டும் இல்லை, அந்த பச்சைமலையில் இருக்கக்கூடிய மூன்று கிராமங்களுக்கும் அதை அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய அந்த வில்லேஜ் விஜிலன்ஸ் கமிட்டி மூலயமா அவர்கள் வந்து தகவல் தெரிவிக்கும் பட்சத்தில் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி மாற்றுறதுக்கு இந்த தொழிலேருந்து வேறு தொழிலை மாற்றுறதுக்கு நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாக எதுவும் நடவடிக்கை?
ரிஹாபிலிட்டேஷன்ஸ்க்கு அவங்களுக்கு நிறைய மெஷர்ஸ் இருக்குது. ஸோ இதிலிருந்து மீண்டு வந்தவர்கள், குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வந்தவர்களுக்கான ரிஹாபிலிட்டேஷன் மெஷர்ஸ் வந்து நிறைய இருக்குது. அது அரசாங்கத்திலிருந்து அவர்கள் வந்து ஒரு தொழில் தொடங்குவதற்கான ஒரு கடன் உதவியாக இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக வந்து நிதி உதவியாக இருக்கட்டும், அவர்களுக்கு வந்து வழங்கி அவர்களை வந்து இதிலிருந்து ரிஹாபிலிட்டேட் பண்ணுறதுக்கான அத்தனை முயற்சிகளும் எடுக்கப்படும்.
சார், இங்கே மருத்துவமனையில் யாரும் இங்கே அனுமதிக்கப்பட்டிருக்காங்களா சார்? கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இங்கேருந்து மருத்துவர்களை தான் அனுப்ப
இல்லை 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 இங்கேருந்து ஒரு டீம் வந்து நம்ம கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பிச்சிருக்கோம். ஃபாரன்சிக்காக வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. ஒரு ஆறு பேர் கொண்ட மருத்துவ குழு வந்து நம்ம கள்ளக்குறிச்சிக்கு விரைந்திருக்கிறார்கள்.
சார் சார்
மாநகராட்சி மஞ்சள் காமாலை பரவிட்டு இருக்கு சார்.
ஐம்பத்தி ஒன்றாவது வார்டு, ஐம்பத்தி ரெண்டாவது கூலி பஜார், தீபநகரில் மிக தீவிரமாக பரவி இருக்குது. இரநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இதில் வந்து பாதிக்கப்பட்டாங்க.
நேற்றைக்கு முந்தைய தினம் வந்து அதை கூட்டம் வந்து நம்ம போட்டிருந்தோம். பொதுவாக வந்து இந்த மாதிரியான காலகட்டங்களில் வந்து குளோரினேஷன், அதாவது தண்ணியில் வந்து நமக்கு வந்து தண்ணீரால் பரவக்கூடிய வியாதிகள் வந்து வர வேண்டாம், வரக்கூடாது அப்படின்னா வந்து குளோரினேஷன் வந்து ப்ராப்பராக இருக்கணும். ஸோ அதற்கான நடவடிக்கைகள் வந்து கன்சர்ன் லோக்கல் பாடிஸ். அப்போ யூஸ்வலாக குளோரினேஷன் வந்து ஓஹெச்டியில் மட்டும் வந்து செக் பண்ணுவாங்க. பட் டெய்ல் எண்டில் கடைசியாக போகக்கூடிய அந்த வீடுகளுக்கும் வந்து குளோரினேஷன் பாயிண்டில் நம்ம செக் பண்ணி சரியான அளவு வந்து குளோரின் இருக்கணும் அப்படிங்கிறத உறுதி செய்ய சொல்லி நம்ம லோக்கல் பாடிஸ்க்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம்.
இது பவுடருக்கு பதிலாக லிக்விடு போட்டனால தான் இந்த மாதிரி ஒரு இது ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
இல்லை, குளோரினேஷன் லெவலை செக் பண்ணுறதுக்கான டெஸ்ட் கிட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கிராமப்புறங்கள்லேயும் வந்து எஸ்ஹெச்ஜி மூலயமா அந்த டெஸ்ட் கிட் மூலயமா வந்து அவங்க ஆய்வு செய்வாங்க. கடைசியில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு வரக்கூடிய குடிநீருக்கும் அவர்கள் ஆய்வு செய்து குளோரின் லெவல் ப்ராப்பராக இல்லைன்னா நடவடிக்கை எடுக்கும்படி அந்த கன்சர்ன் லோக்கல் பாடிக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம்.